அதாவது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கருத்து வந்து கட்சியினுடைய கோட்பாடு நிலைப்பாடு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை கூடுதலாக சொல்கின்ற கருத்து வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம் ஆனால் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை கால் செவன் எயிட் டூ எயிட் ஜீரோ சிக்ஸ் எயிட் ஜீரோ சிக்ஸ் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான அல்லது உள்ளாட்சி பிரதிநிதி பிரதிநிதிகளுக்கான அந்த அதிகார பகிர்வு கூடுதல் நிதி வழங்கக் கோரி இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் பங்கெடுத்துள்ளோம் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான அந்த அதிகார பகிர்வு ஏற்கனவே வந்து பத்து சதவீதம் தான் அவர்களுக்கான நிதி ஒதுக்கப்படுகிறது கூடுதலாக முப்பது சதவீதம் ஒதுக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை நியாயமானது அதேபோல் ஒன்றிய அரசு உள்ளாட்சி அமைப்புகளை முடக்குகின்ற வகையில் செயல் திட்டங்களை வகுத்திருக்கிறது அதையும் கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது இந்த போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் சார்பில் பங்கெடுத்து எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வர முடியாத தலைவர் அவர்களுடைய சார்பில் பங்கெடுத்து இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கான அந்த நியாயமான கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறோம் அந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசும் செயல்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம் அந்த துணை முதல் பதவி வந்து திமுக பொதுச்செயலாளர் ஆதரவு என்ன சொல்றாருன்னா வட மாவட்டங்களில் திமுகனால் திமுக வெல்ல முடியாதுன்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்கோம் அதாவது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றோம் இடதுசாரிகள் இருக்கின்ற இருக்கிறார்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கின்றது மனிதநேய மக்கள் கட்சி இருக்கின்றது இந்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தேர்தலை சந்தித்ததற்கு காரணம் பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் பரிவார அமைப்புகளை வீழ்த்த வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி மக்கள் விரோத கட்சி அப்படிப்பட்ட கட்சியை நாம் மற்ற வடமான மாநிலங்களில் அது ஆட்சியை பிடித்து கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாட்டிலும் அது பிடித்தால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் எதிராக அது செயல்படுவார்கள் ஆகவே அவர்களை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒற்றை பொதுநோக்கோடு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த கூட்டணியை ஆறு தொகுதி கொடுத்தாலும் எங்களுக்கு இடங்கள் முக்கியமல்ல எங்களுக்கு இலக்கு தான் முக்கியம் என்கின்ற அடிப்படையில் கூட்டணி சேர்ந்தோம் திமுக வாக்குகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு இப்போ விடுதலை விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மட்டுமல்லாது இடதுசாரிகளுடைய வாக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வாக்கு அதே போல் வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வாக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வாக்கு இப்படி எல்லோருடைய வாக்குகளும் சேர்ந்து தான் வெற்றி பெற பெற்றிருக்கிறோம் வெற்றி பெற முடியும் இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடியது ஒரு கூட்டணியில் இருந்தால் எல்லா கட்சிகளுக்கும் இது பொருந்தும் ஒரு கட்சி இருந்து அந்த கட்சியின் மூலமாக தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் நாங்கள் இல்லாமல் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று சொல்வது என்பது ஒரு கூட்டு புரிந்துணர்வு முயற்சியினுடைய பின்னடைவாக நாம் பார்க்க முடியும் ஆகவே ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு கூட்டணியில் ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வு செய்து இந்த வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஆகவே விடுதலை சிறுத்தைடைய வெற்றியிலும் இடதுசாரிகளுடைய பங்கு இருக்குது திமுகவுடைய வெற்றியில் விடுதலை சிறுத்தைடைய பங்கு இருக்குது இடதுசாரிகளுடைய பங்கு இருக்குது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு இருக்குது காங்கிரஸினுடைய பங்கு இருக்குது ஆகவே அந்தந்த கட்சிகளுடைய வாக்குகள் அடிப்படையில் அவருடைய பங்களிப்பை நாங்கள் மதிக்கின்றோம் ஆகவே இந்த வெற்றி என்பது எல்லோரும் சேர்ந்தெடுத்த வெற்றியாக தான் நாங்கள் பார்ப்போம் பேசும்போது சினிமாவில் இருந்து வந்தவர்கள் துணை முதல்வராகும் போது எங்களுடைய தலைவர் இல்லை அதாவது நான் எங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுடைய கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் எங்களுடைய தலைவர் அவர்கள் முதல்வர் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நாங்கள் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம் அந்த அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது அவர் அந்த கருத்து என்பது அவரிடம்தான் நாம் கேட்கிறோம் இப்போது அந்த கருத்து வந்து பத்தி விமர்சனம் செஞ்சு இல்லை அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல ஒரு தனி அதாவது விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் தனிநபரை விமர்சிப்பதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணியில் தான் தொடர்கிறோம் இதை எங்களுடைய தலைவர் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் ஆகவே இதுக்கு இதற்கு மேல் இந்த விவாதத்தை நாங்கள் தொடர வைக்கவில்லை இல்லை அது அது வந்து ஏற்படையதல்லு சொல்கிறோம் கருத்துக்கு வந்து ரவிக்குமார் அவர்கள் எதிர்வணி ஆற்றியிருக்கார் அப்போ தலைவர்களுக்கு ஒருங்கிணைக்க இல்லை அதாவது வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க அந்த கருத்து வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் முழுமை பெற்ற பிறகு அதை சொல்லுவாங்க அதாவது வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற கருத்து வந்து கட்சியினுடைய கோட்பாடு நிலைப்பாடு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை கூடுதலாக சொல்கின்ற கருத்து வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம் ஆனால் இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை தமிழகத்தில் இருக்கிற தலைவர்கள்